சுடுகாட்டு எலும்புகளை சுட்டெரித்து பார்த்ததிலே வடநாட்டெலும்பென்று வந்த எலும்பில்லையடி, தென்னாட்டெலும்பென்று தெரிந்த எலும்பில்லையடி என்று கண்ணதாசன் பாடியது தேச ஒற்றுமைக்காகத்தான். அருமையாக திருக்குறளை பற்றி குறிப்பிட்டு திருக்குறளினுடைய பல்வேறு உரைகளினுடைய செழுமையை பற்றி ஜெயந்தா அவர்கள் குறிப்பிட்டார்கள். யாதனின் யாதனின் நீங்கியான் நோதல் அதனின் அதனின் இலன் என்கிற திருக்குறளுக்கு ஏறக்குறைய இருநூறு உரைகள் வந்துவிட்டன. ஆனாலும் அடுத்த உரையாசிரியர்களாக நீங்கள் வரத்தான் போகிறீர்கள். அந்த அளவுக்கு செழிப்பு மிக்க சிறப்பு மிக்க திருக்குறள் நாலடியார் இன்னா நாற்பது இனிய நாற்பது கார் நாற்பது என்கிற இலக்கிய செழுமையை உங்களுக்கு கற்றுத்தர வேண்டும் என்பதற்காக இந்த நிகழ்ச்சியை பெரும் பொருட்செலவிலே மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் நம்முடைய கல்லூரியிலே நடத்துவதற்கு ஒப்புதல் தந்திருக்கிறார்கள், இசைவளித்திருக்கிறார்கள். எல்லோரும் நீங்கள் கேட்க வேண்டும் என்பதற்காக அறிஞர் பெருமக்கள் எல்லோரும் வந்து காத்திருக்கின்றார்கள்.